நெல்லை சுத்தமல்லி என்ற இடத்துல வந்து ஒரு நபர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த விவரங்களை குறித்து சொல்லுங்க தோழர்.
ஆமாம், தற்போது தொடர்ந்து நெல்லையில் வந்து சாதி மோதல்கள் குறிப்பிட்ட ஒரு சமுதாய நபர்களால் மட்டுமே தாக்கப்பட்டு வருகின்றனர்.
ம்.
இப்போ நமது சுத்தமல்லி அருகே மாலை நேரத்தில் வந்து என்னன்னா, ஒரு நபர் படித்து ஐடி படித்து ஒரு 6 மாசமா வேலை அதே காலேஜ் உள்ள வேற ஒரு வேலையில பணிபுரிஞ்சிட்டு வந்திருக்காப்புல.
ம். ம். ம்.
பணிபுரிஞ்சிட்டு வந்த நபர் இன்னைக்கு மாலை அவங்க ஊருக்கு மேற்கு அருகில் உள்ள ஒரு சுண்ணாம்பு கம்பெனி பக்கத்தில் ஒரு ஊரணி மாதிரி இருக்கு.
சரி.
அதுக்கு அவர் வந்து அங்கே வந்து ஒரு எப்படின்னா ஒரு காட்டு பகுதி மாதிரி அந்த இடம் வந்து ஆளுகள் வெளியே வெளியே போவாங்க.
சரி.
போயிருக்கும் போது மர்ம நபர்கள் அவரை சராமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டு இருக்காங்க.
ம். இறந்திருப்பவரோட பேர் வந்து முத்துகிருஷ்ணன் இல்லையா?
முத்துகிருஷ்ணன், வயது 21 தோழர்.
சரி சரி. அவங்க அப்பா பேர் வந்து அழகுமுத்து இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி. ஆ
அந்த இடங்கள்ல ஊர் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து உங்க வந்து மறியலில் ஈடுபட்டு இருப்பதாக இப்போ தற்போது தகவல் கிடைத்துள்ளது.
ஆ. சரி.
மாவட்ட காவல்துறை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். குற்றவாளிகளை நாங்கள் உடனடியாக கைது பண்ணுவோம் என்று.
ம்.
ஆனால் மக்களுடைய கோரிக்கை என்னவென்றால், உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணி சட்டத்திற்கு முன் நிறுத்தி கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சுட்டு வராங்க.
ம். ம். ம்.
ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி சாதிய மோதல்கள் நடைபெற்று கொண்டு அதுபோல் நெல்லை மாவட்டத்தில் ஒரு பதற்றத்தை உருவாக்குகின்றன.
ம். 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 சரி, இப்ப இறந்திருப்பவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்?
அதனால வெட்டிய நபர்கள் வந்து இன்னும் தகவல்கள் வரல. வெட்டிய நபர்கள் குறித்து
ஆ.
சின்ன ஒரு தகவல் பண்ணிட்டு வராங்க. இன்னும் உறுதியாக தெரியவில்லை.
ஆ.
விசாரித்து கண்டிப்பாக தகவல் சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சொன்னதுக்கு அப்புறம் இறந்தவர் வந்து தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்த நபர்.
இறந்திருப்பவர் என்ன சமுதாயம்?
நான் வந்து பேசுறேன். எல்லா விஷயம் எல்லாத்தையும் ரோட்ல இருந்து பேச முடியாது. சில விஷயங்கள் நான் பேசுறேன், ரோட்டுக்கு வாங்க. நான் வந்து நான் வந்து ஸ்டேஷனுக்கு என் கூட ஓட்டு வாங்க. நீங்க வந்து ஸ்டேஷன் வந்து பேசுறேன்னு சொல்றேன். இங்க 50 மீட்டர், இங்க 50 மீட்டர் வாங்க. உங்க ஆளுங்களுக்கு நான் பேசுறேன், வாங்க.
மறிக்க வேண்டியதான், மறிக்க வாரவங்களாதான் மறிச்சு மறிச்சு கேட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்லணும்.